அக்டோபர் 16ஆம் தேதி தொடங்கிய இந்த வடகிழக்கு பருவமழையின் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை 21ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்தில் நீடிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கு. அதன் தீவிரம் சற்று கூடுதலாக இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வடக்குள் மாவட்டங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி உருவாகும் வரை நமக்கு மிக அருகில இருக்கு. அதாவது லட்சத்தீவு கடல் பகுதியில் இருக்கும்போது காற்றின் போக்கு நமக்கு மிக சாதகமா இருக்கு. இதன் காரணமா அக்டோபர் 18ஆம் தேதி இரவு வரைக்கும் தான் சற்று பரவலான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள். அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை தீவிரமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 23ஆம் தேதி தொடங்குவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அது தொடங்கும் போதே சற்று தீவிரமடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அக்டோபர் 22ஆம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. பருவமழையின் முதல் தீவிரமான சுற்று தான் இப்ப நம்ம இருக்கு. அதன் காரணமா ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எந்த அந்த தாழ்வு பகுதியின் தீவிரம் எப்படி இருக்கு, அது வந்து தாழ்வு மண்டலமாவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக சாதகமாக தெரியுது. அது புயலாக மாறுமா என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அனைத்து மாவட்ட பொதுமக்களுமே தங்களது வீடுகள்ல தங்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்ல மழைப்பொழிவு பதிவானால் அந்த மழைநீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக்கணும். குறிப்பா அவர்களுக்கு அந்த சூழல் இல்லாத நிலையில அதற்கான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக அவர்களிடம் வந்து கோரிக்கையை கொண்டு செல்லணும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது டெல்டா வெதர்மேன் என்று சொல்லப்படக்கூடிய ஹேமச்சந்திரன் பிரதர் அவர்கள் தான். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், இப்போ தீபாவளி நெருங்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களாகவே வந்துட்டு மழை அப்படின்றது விட்டு விட்டு பேஞ்சுக்கிட்டே இருக்கு. சில நாட்கள் கொஞ்சம் அதிகமாகவும் பேஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த தீபாவளி நாட்கள்ல மழை அப்படின்றது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்றீங்க?
குறிப்பா பார்த்தோம்னா வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16ஆம் தேதி தமிழகம், கேரளா, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் முழுமையா தொடங்கியிருக்கு.
ம்
இதன் காரணமா பார்த்தோம்னா குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அது லட்சத்தீவு பகுதிகளில் தாழ்வு பகுதியாக மாறி இருக்கு. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு தென்கிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகத்துல பரவலாக காணப்படுகிறது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பருவமழை சற்று தீவிரமடைந்து காணப்படுவதையும் பார்க்க முடிகிறது.
ம்
தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல அக்டோபர் 18ஆம் தேதி வாக்குல இந்த காற்று சுழற்சி லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய கேரளா கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற இருக்கு. இந்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்ற பிறகு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று கடல் பகுதி நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு மண்டலத்தினால தமிழகத்திற்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. அதே சமயத்தில் இதன் காரணமா அக்டோபர் 16ஆம் தேதி தொடங்கிய இந்த வடகிழக்கு பருவமழையின் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 21ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்தில் நீடிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கு. 21ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என்றாலும் 18ஆம் தேதி வரைக்கும் அதன் தீவிரம் சற்று கூடுதலாக இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வடக்குள் மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. பெரும்பாலும் மழைப்பொழிவு இரவு அதிகாலை நேரத்துல இருக்கும் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக அமையக்கூடும்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? வருஷம் வருஷம் வந்துட்டு தீபாவளி அப்போ மழை பெய்யுமான்னு கேட்டா இல்ல.
ஆமா.
இந்த தீபாவளியில மழை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்க வந்துட்டு மிதமா இருக்கும், இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்றீங்க. தீபாவளி அன்னைக்கு மழை இருக்குமா?
குறிப்பா பார்த்தோம்னா இந்த தாழ்வு பகுதி உருவாகும் வரை நமக்கு மிக அருகில இருக்கு. அதாவது லட்சத்தீவு கடல் பகுதியில இருக்கும்போது காற்றின் போக்கு நமக்கு மிக சாதகமா இருக்கு. அதுவே இது தாழ்வு பகுதி வலுவடைந்த பிறகு நம்ம விட்டு அகன்று கடல் பகுதி நோக்கி நகருது. இதன் காரணமா அக்டோபர் 18ஆம் தேதி இரவு வரைக்கும் தான் சற்று பரவலான தீவிரமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அக்டோபர் 19, 20, 21 ஆகிய தேதிகள்ல முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை நீடித்தாலும் பரவலான தீவிரமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. கடலோர பகுதிகளை பொறுத்தளவுக்கு இரவு அதிகாலை நேரத்திலையும், உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகல் மாலை நேரத்திலையும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தீபாவளி தினத்தன்று தமிழகம் முழுவதுமே பண்டிகையை பாதிக்கும் அளவிற்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. மழைப்பொழிவு இருக்கும். அது வந்து பண்டிகை காலகட்டத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மழையாக தான் இருக்கும். ஒரு 15லிருந்து 20 நிமிடங்கள் வந்து இதமான ஒரு சூழலை ஏற்படுத்துமோ, குளிர்ச்சியான ஒரு சூழலை ஏற்படுத்துமோ தவிர அது ஒரு பெரும் பாதிப்பை, பண்டிகையை பாதிக்கக்கூடிய அளவிற்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை போன்ற நிகழ்வுகளுக்கு வாய்ப்புகள் இல்லை.
அப்படி எதுவும் இல்லை.
இல்லை.
ஆனா எப்படி இருந்தாலுமே வந்துட்டு ஒரு இடத்துல பெய்யுற மாதிரி இன்னொரு இடத்துல பெய்யுமா அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது தீபாவளி அன்னைக்கு ஒரு இடங்கள்ல வந்து 15 முதல் 20 நிமிடங்கள் இருக்கலாம். இன்னொரு சில இடங்கள்ல எல்லாம் வந்துட்டு அதிகமான மழைகள் பெய்யலாம். இப்போ உங்களுடைய மாடல்ஸ்ல வந்துட்டு நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, சில இடங்கள்ல வந்துட்டு எங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் தெரியுது, தென்படுது அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா, எந்தெந்த ஊர்களுக்கும் எந்தெந்த மாவட்டங்களுக்கும் நீங்க வந்துட்டு அலர்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்கள்?
இல்ல, குறிப்பா தீபாவளி தினம், அதுக்கு தீபாவளியை ஒட்டிய 3 நாட்கள், அக்டோபர் 19, 20, 21 இந்த 3 நாளையுமே எடுத்துட்டா நமக்கு அந்த காற்று சுழற்சியின் நேரடியான பாதிப்பு அப்படிங்கிறது தாக்கம்ங்கிறது இல்லை. அதே சமயத்தில் நமக்கு இந்த கிழக்கு காற்றின் ஊடுருவல்னாலதான் மழைப்பொழிவு இருக்கு.
ம்.
அப்படி பார்த்தா கடலோர மாவட்டங்கள் இருக்குல்ல, சென்னை முதல் கன்னியாகுமரி வரை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அதிகாலை 4 மணி முதல் 7 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். பிறகு முற்பகல் 11 மணி முதல் ஒரு 3 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல ஓரிரு முறை இடிமின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு அதிகபட்சம் 20 நிமிடங்கள் தான் நீடிக்கும். ஒரு பெரிதாக பாதிக்கும் கனமழையோ மிக கனமழைக்கோ வாய்ப்புகள் இல்லை. அதே போல உள் மாவட்டங்கள்னு வந்துட்டா ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தோம்னா பகல்ல நல்ல வெயில் இருக்கும். பிற்பகல் மாலை நேரத்துல அந்த வெயிலை தொடர்ந்து ஆங்காங்கே மாவட்டத்துல இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் இருக்கும். கனமழை இருந்தாலும் பாதிக்கக்கூடிய அளவிற்கான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி பார்க்கும்போது குறிப்பா பண்டிகை காலகட்டத்துல வெளியில் பயணிப்பவர்கள் கண்டிப்பாக குடைகளுடன் வெளியில் செல்ல வேண்டியது அவசியம். வெயில் இருந்தாலும் மழை வருவதற்கான ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அவர்களது பயணத்தையோ அல்லது பண்டிகையையோ பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்காது.
ஓகே, இப்போ பாதிக்கிற அளவுக்கு மழைப்பொழிவு இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க இது பண்டிகை காலங்கள்ல. இப்போ அடுத்த வாரத்துல வந்துட்டு முதல்லயே வந்து பண்டிகை அப்படின்றது வந்துடுது. அதற்கு அடுத்த வரக்கூடிய நாட்கள்ல மழை அப்படின்றது எப்படி இருக்க போகுது? ஏன்னா 20ஆம் தேதி பண்டிகை வருது, எல்லாருமே ரிட்டன் ஊருக்கு திரும்புவது ஒரு 22, 23 அப்படின்ற ஒரு நாட்கள்ல தான் திரும்பி வருவாங்க. ஸோ அந்த நாட்கள்ல மழை அப்படின்றது எப்படி இருக்க போகுது?
குறிப்பா பார்த்தோம்னா அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21, 22 தேதிகள்லேயே திரும்பும் போது எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்துல நமக்கு இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 23ஆம் தேதி தொடங்குவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அது தொடங்கும் போதே சற்று தீவிரமடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா குறிப்பா பார்த்தோம்னா அக்டோபர் 22ஆம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கி முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்ம வங்கக்கடல்ல உருவாக இருப்பது அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 22ஆம் தேதி. இதன் விளைவாக இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 23ஆம் தேதி தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா அக்டோபர் 23 முதல் தீபாவளி பண்டிகைக்கு பின்பு மழை படிப்படியாக தீவிரமடைவதற்கான சூழல் காணப்படுது. குறிப்பா அக்டோபர் இறுதி வாரத்துல வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடைவதற்கும் சாதக சூழல் காணப்படுது. இது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல மேலும் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ வந்துட்டு 23, 24 வந்துட்டு இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அப்படின்றது வந்துட்டு தீவிரமடையும்னு சொல்லியிருக்கிறீங்க. இதனால எந்த அளவுக்கு பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, இது நம்ம பார்த்தோம்னா பருவமழையின் முதல் தீவிரமான சுற்று தான் இப்ப நம்ம இருக்கு. அதன் காரணமா ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எந்த அந்த தாழ்வு பகுதியின் தீவிரம் எப்படி இருக்கு, அது வந்து தாழ்வு மண்டலமாவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக சாதகமாக தெரியுது. அது புயலாக மாறுமா என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே சமயத்தில் இதன் காரணமா தீவிரமான மழைப்பொழிவு நிகழ்வுகள் இரண்டாம் சுற்றுல தொடங்கும். அப்ப கண்டிப்பாக தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவது, போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுவது, இது போன்ற பாதிப்புகளுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அந்த சம்பா பணிகள்லாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் நிலங்கள்ல தண்ணீர் தேங்குவதற்கான ஒரு சூழலும், அறுவடை பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த அறுவடை பணிகள் பாதிப்படைவதற்கும் வாய்ப்புகள் தெரிகிறது.
ஸோ இப்போ இந்த மழைகள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பாதிக்கிற விவசாயிகளினுடைய பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ டெல்டா மாநிலங்கள், டெல்டா மாவட்டங்களில் வந்துட்டு அதிகமாக அந்த விவசாயம் அப்படின்றது கையாளப்பட்டு வருகிறது. இப்போ நீங்க சொன்ன இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில டெல்டா மாவட்டங்கள்ல வந்துட்டு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? அந்த விவசாய நிலங்கள் வந்துட்டு ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணுமா?
இப்ப பார்த்தோம்னா இன்னைக்கு தேதி அக்டோபர் 17. அக்டோபர் 22ஆம் தேதி தான் அந்த தாழ்வு பகுதி உருவாகுது. அது தாழ்வு மண்டலமா மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது தாழ்வு மண்டலமா மாறி ஒருவேளை டெல்டா மாவட்டங்களை தவிர்த்து வடகடலோர மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்துட்டுனா ஒட்டுமொத்தமா நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் டெல்டா மாவட்டங்கள்ல கரையை கடந்தா சற்று பாதிப்புங்கிறது கூட இருக்கும். ஆனா இந்த முதல் நிகழ்வை பொறுத்தளவுக்கு நமக்கு வடகடலோர மாவட்டங்கள் நோக்கி நகர்வதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு. அப்படி இருக்கும்போது வடகடலோர மாவட்டங்கள்ல சற்று கூடுதலா வந்து பாதிப்பு இருக்கும். இங்க வட மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய நிலையில அறுவடை பணிகள் அப்படிங்கிறது கிடையாது, நமக்கு முன்னதாகவே முடிந்து விட்டது. அதன் காரணமா இந்த கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்ல தற்போது அறுவடை பணிகள் இல்லாம சம்பா பயிர்கள் தான் இருக்கு. அதுவுமே கொஞ்சம் வளர்ந்த நிலையில இருப்பதன் காரணமா விவசாயிகள் அதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் எடுக்கணும். குறிப்பா அந்த தண்ணீரை வடிய வைப்பது, அளவுக்கு அதிகமான தண்ணீரை வயல்கள்ல வைக்காம பார்த்து கொண்டாலே சற்று சமாளித்து விடலாம்.
ஸோ தண்ணீர் வந்துட்டு தேங்காம நம்மளால ஈஸியாக சமாளிக்க முடியும் அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா சென்னை உள்ளிட்ட நகர் பகுதிகளில் தண்ணீர் தேங்குவது இயல்பு. நமக்கு வந்து அதை தவிர்க்க முடியாது. அதுவும் வந்து தாழ்வு மண்டலம் போன்ற அமைப்புகள் வரும்போது இந்த தீவிரமான வடகிழக்கு பருவமழைனா நம்ம மிக கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ நமக்கு சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அக்டோபர் 23 முதல் 25 ஆங்காங்கே தண்ணீர் தேங்குவது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீப காலமாவே அது நடந்துட்டு இருக்கு. அதன் காரணமா பிற மாவட்டங்கள், நான் குறிப்பா இந்த திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்ட விவசாயிகளுக்கு அவங்க வந்து தண்ணீர் தேங்காம வயல்கள்ல தேவையின்றி தண்ணீர் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது இந்த பருவமழை சுற்றின் போது அப்படிங்கிறது.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு விவசாயிகளுக்கான தீர்வுகள் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொடுத்துருக்கீங்க. இப்போ எல்லாருமே நம்ம சொன்ன மாதிரி இங்கேருந்து சென்னையிலேருந்து தீபாவளிக்கு ஊருக்கு போன மக்கள் எல்லாருமே திருப்பியும் வந்து சென்னைக்கு திரும்ப வரக்கூடிய நாட்கள் வந்து 23, 24 தான். அந்த நேரத்தில் சென்னை எப்படி இருக்க போகுது அப்படின்ற பயம் எல்லாருக்குமே வந்து இருக்கும் இல்லையா? ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்பொழுது தேங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தண்ணீர் அப்படின்றது சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
அப்போ வந்துட்டு என்ன மாதிரி இருக்க போகுது சென்னை?
இல்ல, கண்டிப்பா மழை இடையூறு இருக்கும். தங்களது பயணங்கள்ல மழை குறுக்கீடு இருக்கும். கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அக்டோபர் 23ஆம் தேதி முதல். ஆனால் அது பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவாக அமையாது. ஏன்னா இதுதான் நமக்கு முதல் தீவிரமான மழை சுற்று. வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் சென்னையில வந்து பரவலா ஒரு பெரிதாக ஒரு கனமழை பதிவாகல, மிதமான மழை தான் பதிவாகிட்டு இருக்கு. தீபாவளி பண்டிகை வரைக்குமே இந்த மிதமான மழை சென்னையில தொடரும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய இந்த தீவிரமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது நமக்கு பரவலான மழைப்பொழிவு அப்படிங்கிறது சற்று இடையூறுகளையும் சிரமங்களையும் கொடுக்குமோ தவிர பெரும் பாதிப்பு இருக்காது. மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சரி, இப்போ முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் அப்படின்ட்டு நீங்க சொல்லும் பொழுது என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சென்னையில் இருக்க மக்களும் எடுத்துக்கணும், அதே மாதிரி பிற மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மக்களும் எடுத்துக்கணும்னு நீங்க சொல்ல வரீங்க?
இப்போ பருவமழை தொடங்கி இருக்க சூழல்ல இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படும் சூழல்ல குறிப்பாக நிகழ்வுகள் சார்ந்து தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால மழைப்பொழிவு என்றாலே நமக்கு குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவு சந்தித்தது இயல்பான ஒன்றாக மாறிக்கிட்டு இருக்கு. அதன் காரணமா அனைத்து மாவட்ட பொதுமக்களுமே தங்களது வீடுகள்ல தங்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்ல மழைப்பொழிவு பதிவானால் அந்த மழைநீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக்கணும். குறிப்பா அவர்களுக்கு அந்த சூழல் இல்லாத நிலையில அதற்கான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக அவர்களிடம் வந்து கோரிக்கையை கொண்டு செல்லணும். அது மட்டுமின்றி விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விளைநிலங்கள்ல மழை பதிவாகும் போது அந்த தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா, இல்ல அந்த வடிகால்கள்ல எதுவும் ஆகாய தாமரை போன்றவை வந்து படர்ந்திருக்கு, தண்ணீர் வடிவதற்கு சிரமம் ஏற்படும்னா தங்களது நிலப்பகுதிகளை அவங்க சீரமைத்துக் கொள்ளும் பட்சத்துல அது பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அரசை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேவையான முன்னேற்பாடுகளை முடுக்கிவிடணும். கண்டிப்பாக பார்த்தோம்னா அரசை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். குறிப்பா பார்த்தோம்னா இந்த வெள்ள பாதிப்பு முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது மாவட்ட வாரியாக மாறும். நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் பொறுத்தளவுக்கு ஏரிகள் சார்ந்த ஒரு மாவட்டங்கள். ஏரிகளின் நீரிருப்பு வெகுவாக நம்ம கவனிக்கணும். அதுல வந்து அது நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கும்போது நம்ம பெரும் பாதிப்பை நம்ம தவிர்க்கலாம். அதுவே விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகள் நோக்கி சென்றோம்னா அங்க வந்து ஏரிகள் போன்ற அமைப்பு தாண்டி தென்பெண்ணை ஆறு மற்றும் கெடிலம் ஆறு போன்ற ஆறுகள்ல திடீரென அங்கு இருக்கக்கூடிய நீர்ப்பெருக்கு, காற்றாற்று வெள்ளம் அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும் போது. அப்போ விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களுக்கு வேறு மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு வெள்ள பாதிப்பை விட விவசாயிகள் பாதிப்பு தான் பெரிதாக பார்க்கப்படுது. ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் ஒரு பெரிய தண்ணீரை திறக்க போறதில்லை. ஆனா நமக்கு விவசாயிகள் விளைநிலங்கள் பெரிதாக பாதிக்கப்படுவது தொடர் கதையாகிட்டு இருக்கு. அதன் காரணமா டெல்டா மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்ட விவசாயிகள் சார்ந்த முன்னேற்பாடுகள் எடுக்கணும். இது போன்ற தென் மாவட்டம் என அந்தந்த மாவட்டங்களுக்கு தேவையான முன்னேற்பாடுகளையும் அரசு வந்து முழுமையாக அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்குள் முடிக்க வேண்டியது அவசியம்.
இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும்?
இல்ல, கண்டிப்பா இந்த ஆண்டு ஒரு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்கள்ல இயல்பாக 44 சென்டிமீட்டர் மாநிலத்தின் சராசரியா பதிவாகும். இன்று வரைக்குமே 10 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகிவிட்டது. மீதம் எஞ்சிய நாட்கள்ல பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட 60 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம்.
இந்த ஆண்டு.
ஆமா, மாநிலத்தின் சராசரியா. அப்படி பார்த்தா 10 சென்டிமீட்டர் கிடைத்து விட்டது. மேலும் 50 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு இருக்கு அப்படிங்கிறப்போ தேவையான இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு அரசு மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க, இது மாதிரி பெரிய மழைப்பொழிவு வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அது வராது, அது ஆந்திரா போயிடும், ஒடிசா போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இல்லாமல் இந்த ஆண்டு வானிலை காரணிகள் மிக சாதகமாக இருப்பதன் காரணமாக சற்று பொதுமக்களும் அனைத்து குடிமக்களும் அரசும் அனைவருமே சற்று எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் முன்னெச்சரிக்கையுடனும் இருக்கும் பட்சத்துல பெரும் சேதத்தையும் பாதிப்பையும் தவிர்க்கலாம்.
பிரதர், அதே மாதிரி நம்ம தீபாவளியை பற்றி பேசும்பொழுது இந்த அக்டோபர்ல மட்டுமே வந்துட்டு உயிரிழப்புகள், அந்த இடி அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் மின்னல் அப்படின்ற ஒரு விஷயத்துலையுமே வந்துட்டு உயிரிழப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்கு. கடலூர் மாவட்டங்களையும் சமீபத்தில் ஒன்று நடந்தது இல்லையா? ஸோ அது மாதிரி எந்த மாதிரியான அது மாதிரி இடி வந்துட்டு எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி அலர்ட்ஸ் அப்படின்றது வந்துட்டு எந்தெந்த மாவட்டங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம இந்த முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 21ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும்னு சொல்லியிருக்கோம். இந்த மழைப்பொழிவு நிகழ்வு சார்ந்த மழைப்பொழிவு கிடையாது, வெறுமனே கிழக்கு காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கறது தான். இயல்பாகவே அக்டோபர் மாதத்துல இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல இடி மின்னலின் தாக்கம் அதிகம் இருக்கும். எப்போதெல்லாம் தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்று வடகிழக்கு பருவமழை தொடங்குதோ அப்போது இடிமின்னல் தாக்கம் அதிகமா இருக்கும். இந்த அடுத்த ஒரு 4-5 நாட்கள் தீபாவளி பண்டிகை வரைக்குமே இடிமின்னலின் தாக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். குறிப்பா இருசக்கர வாகனத்துல பயணிக்கும் போது செல்போன் உபயோகிக்கக்கூடாது. அதே போல அடுக்குமாடி கட்டிடங்கள்ல போய் மொட்டை மாடிகள்ல நிற்பது, அதே போல நமக்கு வந்து நீர்நிலைகள்ல குளிப்பது அல்லது நீர்நிலைகளுக்கு அருகே குளங்கள், குட்டைகள், ஏரிகளுக்கு அருகே நிற்பது போன்றவற்றை தவிர்க்கணும். வயல்கள்ல விவசாயிகள் பணிகள் மேற்கொள்ளும் போது நமக்கு வந்து ஒரு இடிமின்னல் வருது அப்படின்னா மரத்திற்கு அடியில் நிற்பதை தவிர்க்கணும். அனைத்து விவசாயிகளும் ஒரே இடத்தில் குழுமி நிற்கக்கூடாது, தூரம் தூரமா நிற்கணும். ஒரு 2 மீட்டர் இடைவெளியில நிற்கும் பட்சத்துல இந்த இடிமின்னல்ல இருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். இடிமின்னலை சற்று எச்சரிக்கையா எடுத்துக்கோங்க. இது வந்து இடிமின்னல் தாக்காது அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு மக்களிடையே இருக்கு. அதை வந்து சற்று சீரியஸா எடுத்துக்கணும். இந்த முதல் சுற்று பருவமழையில நமக்கு தாழ்வு பகுதி உருவாக்கிட்டா இது போன்ற ஒரு இடிமின்னல் தாக்கம் அப்படிங்கிறது மிக குறைவாக தான் இருக்கும்.
அதே மாதிரி இப்போ தீபாவளிக்கு வந்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அடுத்த சுற்றுல வந்துட்டு மிகவும் அதிகமான மழை வந்துட்டு பொழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போவே ரெட் அலர்ட் பத்தி நம்ம பேச தேவையில்ல. ஆனா நமக்கு அதிக மழைக்கான வாய்ப்புகள் வட மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். குறிப்பா அது எந்தெந்த மாவட்டங்களை மையமா வைத்து கரையை கடக்கும் நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ஒரு 2-3 நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். ஒட்டுமொத்தமா அந்த தீபாவளிக்கு பிறகு அந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில அக்டோபர் 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல ஒட்டுமொத்த தமிழகத்திலும் நல்ல மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல சற்று கூடுதல் மழையை எதிர்பார்க்கலாம்.
ஓகே, நன்றி பிரதர்.
நன்றி.